ஆன்மீகத்தில் வந்து யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து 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 விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோட நீங்கள் வரலாம். நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே இந்த இடம் பிடிக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்குது பிளேஸ் உங்களுக்கு. வா வா. இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா பாறையிலேயே வந்து செதுக்கி போட்டிருக்காங்க. பாறையிலேயே இந்த படிக்கட்டு பாருங்க, இதெல்லாம் பாறையில் அங்கே பாருங்க, அங்கே இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து பாறையை எடுத்து பாறையை குடஞ்சு போட்டிருக்காங்க. பாறையாக தான் இருந்துச்சு இது.
முதல் படிக்கட்டு இல்லாம இருந்திருக்கு, இப்ப பாறையிலே செதுக்கியிருக்காங்க.
பாறை, ஆமாம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி சொல்லணும். இங்கே வாரு, இது ஏற கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம். ஐயோ,
படி அதோட ஸ்டாப் ஆகுது.
ஆமாம், அதோட ஸ்டாப் ஆகுது. முடியல என்னால. ஐயா, அவ்வளோதான் முடிஞ்சது படி இதோட. ஃப்ரெண்ட்ஸ், இது இங்க ஒரு சாமி இருக்கு, இது என்ன சாமின்னு தெரியல. ஏ பக்கி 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 பக்கி
ஆ
பை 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 ரீல். ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக படி ஏறிட்டாங்க. சுற்றி வியூ பாருங்க.
உனக்கு என்கிட்ட
புடி புடி.
ஆழம் இல்லையா?
ஆ புடி கொஞ்சம்.
ஆழம் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ் தாங்க வற்றாத நீர் விட்ருங்க. பாருங்கள், தண்ணி நல்லா க்ளீனாக தான் இருக்குது. உள்ளே மீனெல்லாம் இருக்குதுங்க. இங்கே இருங்க வாளி.
வாளியில் ஊற்றி விடு. ஏய் என்ன இழுக்க முடியலையா? இவனுக்கும் மூஞ்சி கழுவ.
வா இரு, வா. ஐயா இதான் கோயில். வாரி வாரி. ஐயோ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இதான் கோயிலோட வந்து இந்த கோயில். ஆனால் கோபுரம் வந்து இன்னும் கட்டல அவங்க. படி மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கோபுரம் வந்து கட்டுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது நமக்கு. வாங்க.
பழங்காலத்துக்கு இல்லையா மாமா?
இது இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லு.